வணக்கம். பவகார யோகம். இவ்வகை யோகம் காற்றை சாப்பிடுவது என்று பொருள்படுகிறது. தொடர்ச்சியான பிராணயாம பயிற்சிகளால் யோகியானவர் உணவு வகைகளை, அதாவது திடத்திரவ உணவுகளை ஒதுக்கி வாயுவாகிய காற்றை உண்டு சுவாசித்து மட்டுமே வாழக்கூடிய தகுதியை பெறுகிறார்கள். காற்றை மட்டும் உண்டு வாழும் யோகிக்கு உடலில் கழிவுப் பொருட்கள் உண்டாகுவதில்லை. தேகம் பரிமள வாசனையோடும் இருக்கும். இந்த யோகிகளுக்கு மரணம் என்பதே கிடையாது. மரணத்தின் மீது முழு ஆதிக்கம் பெற்றவர்கள் இவ்வகைய யோகிகள். மூச்சின் மீதும் ஆதிக்கம் செலுத்தி, மனதின் மீது முழு ஆதிக்கம் செலுத்தி, புலன் ஈர்ப்பு விசை எல்லைகளை கடந்து புவி ஈர்ப்பு விசை எல்லைகளையும் கடந்து மரணத்தின் மீதும் முழு ஆதிக்கம் செலுத்துவதற்கு வல்லமை கிடைக்கிறது. தங்கள் பருவுடலை நினைத்த போது சிதைத்து கொள்ளும், நினைத்த போதும் மீண்டும் எடுத்து கொள்ளும் வல்லமை பெற்று இருந்த சில வகை சித்தர் முறையிலான மூச்சு பயிற்சிகளால் தான். சத்தியயுகம், கலியுகம், புராதன காலத்தில் வாழ்ந்த பெண்களுக்கு வீட்டு வேலைகளை கவனிப்பதிலேயே மூச்சு பயிற்சிகளும் பிராணயாம பயிற்சிகளும் அடங்கியிருந்தன. உதாரணமாக காலை எழுந்து சாணம் கரைத்து தெளித்து கோலம் போட்டு வீட்டை மெழுகுவது மற்றும் உணவு தயாரிக்கும் முறைகளில் மூச்சு பயிற்சிகள் அடங்கி இருந்தன. நெல் குத்தும் பெண்ணை கவனித்தால் இந்த உண்மை விளங்கும். நெல் குத்தும் பெண்களுக்கு உலக்கையை தூக்கும்போது பூரகமும், உலக்கையை தூக்கி இலக்கை நோக்கி நிறுத்தும் போது கும்பகமும், உலக்கையை உரலில் போடும்போது ரேசகமும், போட்ட பிறகு மீண்டும் தூக்கும் காலம் வரை பாகிய கும்பகமும் சரியான மாத்திரை அளவுகளில் நடக்கிறது. இதேபோல் துணி துவைக்கும் பெண்கள், மாவரைக்கும் பெண், தாலாட்டும் பெண் என்று எல்லா வேலைகளிலும் இயற்கையான சரியான பிராணயாமம் செய்துள்ளன. இன்று ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வீட்டு வேலைகளை செய்ய எந்திரங்கள் வந்துவிட்டதால் உடல் உழைப்பு குறைந்து விட்டது. வேலைகள் யாவும் மூளை சம்பந்தப்பட்டவையாகிவிட்டதால் உடல் பகுதிகளுக்கு இயக்கம் குறைவு. ஆண்களில் சர்க்கரை நோயும் இரத்த அழுத்த நோய்களும், பெண்களில் மாதவிலக்கு நோய்களும், உடல் பருமன், பாலுறவை தாங்க முடியாமை, முடி உதிர்தல் போன்ற நோய்களும் உருவெடுத்து விட்டன. மேலை நாட்டு கலாச்சாரத்தால் பாலுறவு சம்பந்தப்பட்ட குறைபாடுகளால் சமுதாயத்தில் மெலிந்து வரும் விவாகரத்துக்கள் மற்றும் மன உளைச்சல்களால் தூக்கமின்மை, தூக்கத்தில் நடத்தல், மனநோய்கள் இவைகள் பெருத்து நோயில்லாத மனிதர்களே இல்லை என்ற நிலையும் ஏற்பட்டுள்ளது.
பாரத கலாச்சாரத்தின் மிகப்பெரிய வேராகிய கூட்டு குடும்பங்கள் சிதைந்து வருவதும் பெற்ற தாய் தந்தையரை முதியோர் இல்லத்தில் சேர்த்துவிடும் அவலமும் மறைந்து வரும் மனிதர்களுக்கு உதாரணமாகும். பணத்துக்கு கொடுக்கப்படும் மரியாதைகள் அதிகமாகவும் மனிதருக்கு கொடுக்கப்படும் மரியாதைகள் குறைவாகவும் இருப்பது நம் சமுதாயம் எங்கே போகிறது என்பதை காட்டுகிறது. நாம் மீண்டும் சத்திய யுகத்திற்கு செல்ல முடியாவிட்டாலும் பாரதத்தின் பொக்கிஷங்களான யோக பிராணயாம கலைகளை பயின்று நம் உடல் நலத்தில் அக்கறை காட்டுவது மிக அவசியம். ஆசனங்கள், உடல் பயிற்சிகள் செய்ய முடியாதவர்கள் கூட பிராணயாமம் என்னும் மூச்சு பயிற்சிகளை செய்து வரலாம். வஜ்ராசனத்தில் அமர்ந்து செய்யலாம். இயலாதவர்கள் நாற்காலியில் அமர்ந்து கூட செய்யலாம். நமக்கு ஆறு ஆதாரங்கள் உள்ளன. அந்த ஆறு ஆதாரங்களின் சுவாசத்தை பற்றி சொல்லுகின்றேன். முதுகெலும்பின் மேல் இருந்து கீழ்வரை, அதாவது உச்சந்தலையில் இருந்து முதுகெலும்பின் அடிப்பாகம் வரை ஏழு ஆதார சக்கரங்கள் எனப்படும் நாளமில்லா சுரப்பிகள் அல்லது காங்கலியன் மையங்கள் எனப்படும் நரம்புகள் இணைப்பு மையம் உண்டு. எழுபத்தி ஈராயிர நாடி நரம்புகளும் முதுகெலும்பின் பகுதியோடு இணைக்கப்பட்டிருக்கும் இடமே சுவாதிஸ்தானம், மணிப்பூரகம், அநாகதம், விசூதி, ஆக்ஞை, சகசிராரம் எனப்படும். ஒரு நாளைக்கு ஒவ்வொரு ஆதார சக்கரங்களிலும் நடக்கும் சுவாச கணக்கு: மூலாதாரத்தில் அறுநூறு சுவாசம் காலை ஆறு மணியில் முதல் ஆறு நாற்பது வரை, சுவாதிஸ்தானத்தில் ஆறாயிர சுவாசம் காலை ஆறு நாற்பதில் இருந்து மத்தியானம் ஒன்று இருபது வரை, மணிப்பூரகத்தில் ஆறாயிர சுவாசம் மத்தியானம் ஒன்று இருபது முதல் இரவு எட்டு மணி வரை, அநாகதத்தில் ஆறாயிர சுவாசம் இரவு எட்டு முதல் அதிகாலை இரண்டு நாற்பது வரை, விசூதியில் ஆறாயிர சுவாசம் அதிகாலை இரண்டு நாற்பது முதல் மூன்று நாற்பத்தி ஆறு வரை, ஆக்ஞையில் ஆறாயிர சுவாசம் அதிகாலை மூன்று நாற்பத்தி ஆறு முதல் நான்கு ஐம்பத்து மூன்று வரை, சகசிராரம் ஆயிர சுவாசம் அதிகாலை நான்கு ஐம்பத்தி மூன்று முதல் காலை ஆறு மணி வரை. ஆக மொத்தம் இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு மூச்சுகள். இப்படியாக சுவாசம் ஒவ்வொரு ஆதார சக்கரத்திலும் நடந்து அந்தந்த சக்கரங்களை ஊக்குவிக்கின்றன. ஆதார சக்கரங்களில் சுவாசம் நடக்காத போது உயிரோட்டத்தில் ஒரு மின் குறுக்கு ஏற்பட்டு வலியும் நோயும் மரணமும் சம்பவிக்கிறது. அப்போது எந்த சக்கரத்தில் உயிரோட்டம் குறைவு ஏற்பட்டுள்ளது என்பதை வைத்தியர் அறிந்து அந்தந்த சக்கரத்துக்கு ஏற்ப மருந்து கொடுப்பார். உயிரோட்ட குறைவு உள்ள சக்கரம் கை வைத்து பார்த்தால் வெப்பமாக சூடாக இருக்கும்.
இந்த ஆதார சக்கரங்களுக்கு மருத்துவம் என்னவென்றால், மூலாதாரத்திற்கு முருங்கைப்பூ முருங்கை இலை, சுவாதிஷ்டானத்திற்கு வேப்பம்பூ வேப்பம்பூ இலை நாவல் பழம் சிறியாநங்கை, மணிப்பூரகத்திற்கு இஞ்சி சாறு தேன், அநாகதத்திற்கு செம்பருத்தி ஓரிதழ் தாமரை, விசுதிக்கு துளசி பச்சை கற்பூரம் பனக்கற்கண்டு, தும்பை கண்டங்கத்திரி தூதுவளை, ஆக்ஞைக்கு வல்லாரை நாயுருவி, சகசிராரத்திற்கு சேப்பங்கிழங்கு. இவ்வுடலின் ஆதார சக்கரங்களை ஊக்குவிப்பதற்கு பல்வேறு மருத்துவ முறைகள் உள்ளன. அவையாவும் இந்த ஆதார சக்கரங்களை சார்ந்து இருக்கும். இவைகள் அக்குபஞ்சர் புள்ளிகளை ஊக்குவிப்பதற்கே ஆகும். ஒவ்வொரு ஆதார சக்கரத்தையும் சரியாக இயக்குவிப்பதற்கு நூறு உயிர் புள்ளி மையங்களும் செயல்படுகின்றன. இவ்வுயிர் புள்ளி மையங்களில் உயிரோட்டத்தை சரி செய்வதே அனைத்து மருத்துவ பணிகளின் நோக்கமாகும். இயல்பான பிராணயாமம் என்ற மூச்சு பயிற்சியினால் மட்டுமே அதை சரி செய்ய முடியும். இவ்வுடலில் உயிர் ஓட்டத்தை உடலின் ஒவ்வொரு செல்களிலும் சரியாக நடத்துவிப்பதே நோக்கம். மருத்துவ யோகம் பிராணயாமம் என்று பல்வேறு முறைகளும் நோக்கம் இதுவே. மூலாதாரம் மின் ஆற்றல் உற்பத்தி மையம், இதர ஆறு சக்கரங்களும் துணை மின் நிலையங்கள், நூறு உயிர் புள்ளி மையங்களும் உப மின் நிலையங்கள் ஆகும். பிராணயாமம் என்பது இருவகைப்படும். பிராகிருத பிராணயாமா உள்மூச்சு வெளிமூச்சு என்று சுகபாவமாக போய் வந்து கொண்டு இருப்பது உஸ்வாசம் நிஸ்வாசம் மட்டும். இது எல்லோருக்கும் இயல்பாக வந்து கொண்டிருப்பது. வைக்ருத பிராணயாமா சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருப்பது போல பூரகம், அந்தர்கும்பம், ரேசகம், பாக்கிய கும்பம், அதன் பயனாய் கேவல கும்பம் என்று இந்த ஐந்தையும் ஒன்று சேர பழகுவது வைக்ருத பிராணயாமம் ஆகும். பிராணயாமம் பயிற்சி வகைகள் தயார்படுத்தும் மூச்சு பயிற்சிகள் அல்லது முதல் நிலையிலான மூச்சு பயிற்சிகள். விபாக பிராணயாமம் இதுவே பிராணயாமா எனப்படும் மூச்சு பயிற்சிகளின் அடிப்படை ஆகும். விபாக பிராணயாமா நான்கு பகுதிகளை கொண்டது. அதம வகை, மத்தியம வகை, ஆத்தியம வகை, உத்தம வகை. அனுநாசிகா சுவாச முறைகள் ஒன்று இரண்டு மூன்று. முக பஸ்திரிகா முக வசீகரத்துக்கு, முக தௌலி நாய் போல் சுவாசம் ஒன்று இரண்டு, அணில் முறை சுவாசம், முயல் முறை சுவாசம் ஒன்று இரண்டு மூன்று, புலி போல் சுவாசம். இந்த பதினோரு வகை பயிற்சிகளும் பிராணயாம பயிற்சிக்கு தயார்படுத்தப்படும் மூச்சு பயிற்சிகளாகும். சுக பிராணயாமா இது வஜ்ராசனத்தில் அமர்ந்து ஆழ்ந்த நீண்ட நெடிய உள் மற்றும் வெளி சுவாசம் ஆறு நிமிஷம்.
சமவிருத்தி பிராணயாமா பூரகம், கும்பகம், ரேசகம், பாகிய கும்பகம் இவை சமகால அளவில் இருப்பது. ஆரம்ப காலத்தில் பழகும்போது இது மாதிரி இருக்கும். அதாவது பூரகம் ஒன்று, அந்தர்கும்பம் ஒன்று, ரேசகம் ஒன்று மற்றும் பாகிய கும்பம் ஒன்று, ஆக மொத்தம் நான்கு. விமச விருத்தி பிராணயாமா பூரகம், கும்பகம், ரேசகம், பாகிய கும்பம் இவை சமக்கால அளவில்லாத இருத்தல். அதாவது பூரகம் ஒன்று, அந்தர் கும்பம் நான்கு, ரேசகம் இரண்டு, பாகிய கும்பம் ஒன்று என ஒன்று நான்கு இரண்டு ஒன்று என்று இருத்தல் விஷம விருத்தி பிராணயாமா ஆகும். மகத் யோக பிராணயாமா. இம்மகத் யோக பிராணயாமா மூன்று முக்கிய குறிக்கோள்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஒன்று, உடல் ஒழுக்கத்துக்காக உடல் நலத்துக்காக பிராணயாமா செய்வது. மற்றொன்று, மன அடக்கத்துக்காக தியான பிராணயாமம். மூன்றாவது, குண்டலினியை எழுப்பி ஜீவாதார சக்தியை தன் வசப்படுத்தி பிரபஞ்சத்தையே நிர்வகிக்க பழகுவது. கிரியா குண்டலினி பிராணயாமா. பதினெட்டு வகையான பிராணயாமா மூச்சுக்கலை மற்றும் உடல் ஒழுக்கம், மனவடக்கம், ஓம்கார தியானம் என்று மொத்த கிரியா வகை பயிற்சிகள் தொண்ணூற்றி ஒன்பது. அவற்றுள் மிக முக்கியமாக பழக்கப்படுத்தப்பட்டவை பதினெட்டு. சூரியக்கலை, சந்திரக்கலை, நாடி சுத்தி அல்லது நாடி சோதகா அல்லது அனுலோம விலோம பிராணயாமா. ஏழாவது சூரிய பேதா, சந்திர பேதா மற்றும் சூரிய சந்திர பேதா பிராணயாமா. அடுத்து சூரிய அனுலோம, சந்திர அனுலோம, சூரிய சந்திர அனுலோம விலோம பிராணயாமா. ஆதார சக்கரா மூச்சு பயிற்சிகள். சீதளி பிராணயாமா, சித்காரி பிராணயாமா, பிராமரி பிராணயாமா, விலாவினி பிராணயாமா, உச்சாயி பிராணயாமா, பாஸ்திரிகா பிராணயாமா, பூரண யோக பிராணயாமா, மூர்ச்சா பிராணயாமா, கபாலபாத்தி அல்லது கபால சுத்தி பிராணயாமா, பாகரிய பிராணயாமா. பிராணயாமாவின் மருத்துவ பயன்கள். பிராணயாமாவை தகுந்த குருவை கொண்டு மட்டும்தான் பயில வேண்டும். அப்படி பயின்று பழக்கப்படுத்தி வரும் பட்சத்தில் எந்த நோயும் உடம்பில் இருக்காது, புதிய நோய்கள் வராது, பூரண குணமாகும். கும்பக பயிற்சி முறைகள். பிராணயாமா என்ற ஒரு யோக மூச்சுக்கலையின் முக்கிய அங்கம் கும்பகம் எனப்படும் மூச்சை நிறுத்துவதாகும். குண்டலி என்னும் உறக்கத்தில் இருக்கும் சக்தியை அதன் உறக்கத்திலிருந்து விழிப்படைய செய்ய நான்கு வகையான கும்பக பயிற்சிகளும் பந்த பயிற்சிகளும் யோக சிகோநிஷத்தில் கூறப்பட்டுள்ளன. கும்பகத்தில் சூரிய பேதா, உச்சாயி, சீதளி, பஸ்திரிகா என பிராணயாம வகைகள் கும்பகத்துடன் பழக வேண்டும். மூலபந்தம் அல்லது அஸ்வினி முத்திரை. இவ்வகை பந்தம் ஆசன வாய் இறுக்கி செய்யப்பட வேண்டியது. மூலபந்தம் என்பது ஆசன வாயை சுருக்கி விரித்து செய்ய வேண்டிய குதப்பயிற்சியாகும்.
ஜாலந்தர பந்தம் கழுத்து பகுதியை பூட்டி திறந்து செய்யப்படும் பயிற்சியாகும். உட்டியான பந்தம் அடி வயிற்றை சுருக்கி விரித்து செய்ய வேண்டிய பந்த பயிற்சியாகும். சாகாக்கால் வாயு எனப்படும் காற்று. வேகாத்தலை வெறும் வெளியாகிய வெற்றிடம்.